Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three. இன்னைக்கு cinema அப்படின்னா ரெண்டு நியூஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல தளபதி அப்படிங்கும்போது பயங்கரமான சென்சேஷனா இருக்குங்க. டே பை டே உங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. முதல்ல இருந்தே அதுக்கான ஃபேன் பேஸ் ஜாஸ்தி, பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கரமா ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில master த்ரீ படத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி டாக் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த கொரோனா இஷ்யூனால எங்க தள்ளி போகுமா இல்லையா அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா cinema வட்டாரத்தில் வெளில வந்திருக்கும். ஸோ தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா நிவாரண நிதியாக இருபத்தைந்து கோடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளில வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸ் ரூமரா என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஒஃபிஷியல் அப்டேட் வர இருக்கும். ஸோ இதை கேட்டு நிறைய தளபதி ஃபேன்ஸ் பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. நாங்களே ஷாக்கிங்ல தான் இருக்கோம், அது வேற விஷயம். பட் இருபத்தைந்து கோடி வந்து நிவாரண நிதியை கொடுக்குறாரு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் நமக்கே தெரியும். பட் பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ட் ரீசெண்டாக நிறைய ஆர்டிஸ்ட் வந்து சும்மா சொல்லக்கூடாது, அவங்க சைட்ல இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச நிதியுதவி வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா நிவாரண நிதியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த லிஸ்ட்ல ரீசெண்டாக தல அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கோடி வந்து கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வீடியோ ஆகட்டும் பதிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அவங்க சைட்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா தளபதி வந்து எப்போதுமே அவங்க சைட்ல இருந்து என்ன சோஷியல் ஹெல்ப்னாலும் பண்ணுவாரு. ஸோ நிச்சயமா பண்ணுவார் அப்படிங்கிற டவுட்டே கிடையாது. பட் இருபத்தைந்து கோடி அப்படிங்கிறதா கொஞ்சம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா இல்ல நிஜமாவே இது ரூமரா உண்மையா அப்படி யாருக்குமே தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படி எவ்வளவு பைசா கொடுத்தாலுமே ஈவன் ருபீஸ் ருபி இல்லையா ஒரு ரூபாய் கொடுத்தாலும் நிச்சயம் ஒரு பெரிய ஹெல்ப் தான். ஸோ கண்டிப்பா தளபதி வந்து நிவாரண நிதியை ஏதாவது கொடுப்பாரு. பட் எவ்வளவு கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தோடனே உங்களுக்கு நிச்சயமா நாங்க ஷேர் பண்றோம். தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் எதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா தளபதியோட ஆஸ்தான டேரக்டர் அட்லி பத்தி தாங்க. ஸோ தளபதியோட பெஸ்டான டேரக்டர்னா அட்லின்னு சொல்லுவோம். Because recent டைம்ஸ்ல அவங்க காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஹிட் ஆயிட்டு இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ் பயங்கரமான வெற்றி ஆகிற காம்பினேஷன் எதுனா அட்லி அண்ட் தளபதி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா தளபதி அண்ட் அட்லி காம்பினேஷன்ல bigil திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். கமெண்டபிளாவும் சரி கமர்ஷியலாவும் சரி bigil திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபிலிமா இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து அட்லி நெக்ஸ்ட் யார் கூட படம் பண்ண போறாரு என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆவலா இருந்தது. அந்த வகையில யார் கூட படம் பண்ண போறா அப்படிங்கிற நியூஸ் வெளில வரல. பட் இன்னொரு நியூஸ் இருந்திருக்குங்க, அட்லியோட சம்பளம் எவ்வளவு அடுத்த படத்துக்கு அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ எஸ் அட்லியோட அடுத்த படத்தோட சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது கோடியில இருந்து ஐம்பது கோடி அங்க. ஸோ எல்லாரும் பயங்கர ஷாக்ல இருக்காங்க. ஸோ இது விஸ்வரூப வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் அட்லி வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜாராணி படம் மூலமா அறிமுகமாகி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து அவங்க கெரியர் கிராஃபே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து வளர்ந்துருக்கு. இதுக்கான ஒரே காரணம் வந்து பாத்தீங்கன்னா தளபதி அட்லியோட காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம், அட்லியோட ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு முன்னே இருக்கிற நிறைய டேரக்டர்ஸே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சம்பளம் வாங்குறது இல்லை. பட் இவரோட வளர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் எஸ் ஒரு நோட்டபிளான பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா முருகதாஸ் அவர்கள் எப்பொழுதும் இருக்காரு, அவரும் வந்து பாத்தீங்கன்னா அட்லி அவருக்கு சம்பளம் வாங்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அண்ட் தொடர்ந்து நிறைய பேர் கண்டிப்பா அட்லி ஃபாலோவர்ஸா இருப்பீங்க. அண்ட் இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ல அட்லி வந்து படம் எடுத்தாலே தளபதி தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் யார் கூட படம் பண்ண போறாரு என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலா இருப்பாங்க. கண்டிப்பா நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன். ஸோ நீங்க எவ்வளவு ஆவலா காத்துட்டு இருக்கீங்க அண்ட் தளபதி அண்ட் அட்லியோட மறுபடியும் காம்பினேஷன் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு அண்ட் மௌனராகம் டூ சி இல்லைங்க ராஜராணி டூ ஏதாவது வந்த அளவுக்கு நினைக்கிறேன். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் எது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து cinema அப்டேட்ஸ்க்கு ஆவலா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டன் தட்டிடுங்க. Until then, bye from Swathi Krishnan.